الله أكبر، الله أكبر، الله أكبر،
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை தங்களால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா எனும் வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திலே இங்கே திரளாக ஒன்று குழும்பிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் வற்றாத பெரும் கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள், இதா குல்த லி சாஹிபிக யௌமல் ஜுமஅதி அன்சித் வல் இமாமு யக்துப்.
ஜும்மாவினுடைய தினத்திலே இமாம் சொற்பொழிவு நிகழ்த்தும் பொழுது உங்கள் அருகில் இருக்கும் தோழரிடத்திலே நீங்கள் வாயை மூடுங்கள் அல்லது மௌனமாக இருங்கள் என்று கூறினாலும், ஃபக்கது லகௌத்த, நீங்களும் வீணான காரியத்தில் ஈடுபட்டவர்தாம், உங்களுடைய ஜும்மாவினுடைய நன்மையை நீங்கள் பாழ்படுத்தி விட்டீர்கள், இந்த ஜும்மாவினுடைய நன்மையை நாளை மறுமையிலே எதிர்பார்க்காதீர்கள் என்ற கருத்து உட்பட நபிகளார் செய்த அந்த உபதேசத்தை உங்களுக்கு மத்தியில் நினைவுபடுத்தியவனாக இந்த அமலிலே முழுமையாக ஈடுபட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தவனாக எனது இந்த உரையினை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவினுடைய உரையிலே திருக்குர்ஆனை வாழ்வியலாக்குவோம் என்ற தலைப்பு இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதனை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையை அவனுடைய இஷ்டத்திற்கு ஏற்ற போல் அவனுடைய வாழ்க்கையை என்ன செய்வான், அமைத்துக் கொள்வான். ஆனால் ஒரு இஸ்லாமியன், அல்லாஹுவை நம்பக்கூடிய அந்த அடியான் அவனுடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு திருமறை குர்ஆன் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த திருமறை குர்ஆனை வெறும் படித்துவிட்டு கடந்து செல்லக்கூடிய விஷயமாக அல்லாஹ் என்ன செய்யல, நமக்கு இந்த திருமறை குர்ஆனை அருளவில்லை. அல்லாஹ் நமக்கு கொடுத்த நோக்கமே இதை வாழ்வியலாக்கணும். நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம், தூதர் சொல்லக்கூடிய அனைத்து விஷயத்தையுமே நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த திருமறை குர்ஆனை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், வஹி செய்தியாக அல்லாஹுவின் தூதர் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். எந்த தூதரை நாம் பின்பற்ற வேண்டும் அல்லாஹ் சொல்கின்றானோ அந்த தூதரை பின்பற்றினால்தான் நாளை மறுமையில் என்ன செய்ய முடியும், வெற்றி அடைய முடியும். இன்னும் கூடுதலாக சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், அவர்களுக்கு இந்த வசனங்களை சொல்லப்பட்டது என்று சொன்னால் அவர்களுடைய நிலைமை எப்படி தெரியுமா இருக்கும்? அல்லாஹ் சொல்றான், அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸி கிதாபா, அழகிய உபதேசங்களான திருமறை குர்ஆனை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். முத்தஷாபிஹம் மசானிய, அது ஒன்றுக்கு ஒன்று ஒப்பானதாகவும் திரும்ப திரும்ப சொல்லப்படக்கூடிய செய்தியாகவும் இருக்கின்றன. தக்ஷஇர்ரு மின்ஹு ஜுலூதல்லதீன யக்ஷௌன ரப்பஹும், தமது இறைவனை அஞ்சுவோரின் தோள்கள் இதனால் மெய் சிலிர்த்து விடுகின்றன.
இறைவனை அஞ்ச வேண்டும் என்று ஒரு அடியான் இருப்பான் பாருங்க, அவனுடைய தோள்கள் இந்த திருமறை குர்ஆனினுடைய வசனத்தை படிப்பதின் மூலமாக அவன் என்ன ஆயிடுறான்? மெய் சிலிர்த்து விடுகின்றான். அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், சும்ம தலீனு ஜுலூதஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லாஹ். பின்னர் அவர்களின் தோள்களும் உள்ளங்களும் அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக மிருதாகி விடுகின்றன, அதாவது மென்மையுடையவராக ஆகிவிடுகிறார். ஒருவர் திருமுறை குர்ஆனை படிக்கிறார் என்று சொன்னால் அந்த இரையச்சமுடையவனுடைய அடியான் எப்படி இருப்பான்? அவனுடைய தோள்களும் உள்ளங்களும் அல்லாஹுவின் நினைவின் பக்கம் சென்றுவிடும். கெட்டவனாக இருப்பான், அவன் மேன்மை உடையவனாக ஆகிவிடுவான் என்று திருமறை குர்ஆனினுடைய வசனத்திலே அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப இதை நாம் உணர்ந்தால்தான் திருமறை குர்ஆனை என்ன செய்ய முடியும்? வாழ்க்கையில் தொடர்புடையவர்களாக வைக்க முடியும். அந்த திருமறை வசனத்தை சொன்ன உடனே நம்முடைய உள்ளங்கள் என்ன செய்யணும்? அதற்கேற்றார் போல் மாற வேண்டும். அதை போன்று அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்றான்னு சொன்னா அதை அப்படியே கடந்து விடாமல் இதுல அல்லாஹ் என்ன சொல்ல வரான், இதனுடைய கருத்து என்ன, இதனுடைய தெளிவு என்ன என்பதை நாம் என்ன செய்யணும்? புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டவர்கள் தான் சஹாபாக்கள். வெறுமனே ஒரு வசனம் சொல்லப்படுதுன்னு சொன்னா அந்த வசனத்தை அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அப்படியே போற போக்குல படிச்சுக்கிட்டே அப்படியே போக மாட்டாங்க. அதை படிக்கிறார்கள் என்று சொன்னால் அதை எதை குறித்து பேசப்படுது, அந்த வசனம் எந்த செய்தியை நமக்கு உணர்த்துது, அதன்படி நம்ம வாழ்கின்றோமா, அதன்படி வாழ்வதற்கான என்ன வழிவகைகள் இருக்கிறது என்பதை என்ன செய்வாங்க, அல்லாஹுவின் தூதரிடத்துல கேட்பாங்க. அதை போன்று பொருளாதாரம் குறித்து ஒரு சம்பவம், ஒரு ஒரு வசனம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்றான். அதை நான் சொல்றேன் பாருங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பேசுறான், வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபில்லத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹி ஃபபஷ்ஷிர்ஹும் ஃபி அஸாபின் அலீம். எவர் ஒருவர் தங்கத்தையும் வெள்ளியையும் சேர்த்து வைத்து அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிடவில்லையோ அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்கின்ற எச்சரிக்கை நபியே நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் திருமறையில ஒரு இடத்துல பேசுறான். இதை சஹாபாக்கள் படித்த உடனேயே ஒரு அச்சம் ஏற்படுது. தங்கம் வெள்ளியை எங்க சேர்க்க கூடாது போல, மார்க்கம் தடுக்குது போல, சேர்த்து வச்சோம்னு சொன்னா, செலவழிக்காம சேர்த்து வச்சோம்னு சொன்னா அல்லாஹ் நாளை மறுமையில புடிச்சிருவான் போல என்கின்ற ஒரு ரீதியில அவங்க சிந்திக்கிறாங்க. உடனே அல்லாஹுவின் தூதர் இடத்துல போறாங்க. அல்லாஹுவின் தூதர் அவர்களே, இந்த மாதிரி அல்லாஹ் இப்படி சொல்றான், தங்கம் வெள்ளியை சேர்க்க கூடாது போலயே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹுவின் தூதர் சொல்றாங்க, இல்லப்பா, இது ஜக்காத் குறித்து சொல்லக்கூடிய செய்தி.
ஜக்காத் கொடுக்காம பொருளாதார, அதாவது உங்களுடைய எஞ்சி உள்ள பொருளாதாரத்தை நீங்கள் ஜக்காத் கொடுக்காம அதை அப்படியே சேர்த்து வைக்கிறீங்களே, அதற்கான கூலிதான் துன்புறுத்தும் வேதனை. நீங்க ஜக்காத்தை கொடுத்து விட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், உங்களை பிடிக்க மாட்டான். எஞ்சி உள்ள பொருளாதாரத்துல செலவுகள் போக எஞ்சி இருக்கும் பாருங்க, அந்த பொருளாதாரத்தை நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யவில்லை என்று சொன்னால்தான் அல்லாஹ் என்ன செய்வான், உங்களை பிடிப்பான் என்கின்ற ரீதியில ரசூலுல்லாஹ் விளக்கம் கொடுக்கிறாங்க. எப்படி பாரு, நம்மளா இருந்தா அப்படியே படிச்சுட்டு போயிருப்போம்ல, அல்லாஹ் ஏதோ வெள்ளியும் சங்கத்தையும் சேர்க்க கூடாதுன்னு சொல்றான் போல, இருந்தா நம்ம சேர்ப்போம், அது ரெண்டாவது விஷயம். ஆனாலும் அங்க என்ன செய்யப்படுது, ஒரு தெளிவை பெறுறாங்க, சேர்க்க கூடாது போல, மார்க்கத்துல கிடையாது போல. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, இல்லப்பா இது ஜக்காத் குறித்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி. ஏன் அதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் செலுத்துறாங்க? அதை தெரிந்தால்தான் வாழ்க்கையில என்ன செய்ய முடியும், நடைமுறைப்படுத்த முடியும். நடைமுறைப்படுத்தினால்தான் என்ன செய்ய முடியும், நன்மைகள் சம்பாதிக்க முடியும், தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியும். அத்தகைய தெளிவை பெறக்கூடியவர்களாக அந்த தோழர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி பாருங்க, இன்னொரு ஒரு வசனம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கின்றான், அல்லதீன ஆமனு வலம் யல்பசு ஈமானிஹிம் பிதுலும், எவர்களெல்லாம் அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்டு இறை நம்பிக்கையுடன் அநியாயத்தை கலந்து விடாமல் இருக்கின்றார்களோ, உலாஇக லஹுமுல் அம்ன், அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருப்பவர்கள், வஹும் முஹ்ததூன், அவர்களே நேர்வழி அடைந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம். இதுல அல்லாஹ் என்ன சொல்றானா, உங்களுடைய இறை நம்பிக்கையோடு நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, அநியாயத்தை கலந்து விடாதீங்க. அப்ப உடனே சஹாபாக்கள் நினைக்கிறாங்க, அநியாயத்தை கலந்து விடக்கூடாது என்று சொன்னால் சக மனிதன் சக மனிதனுக்கு செய்யக்கூடிய அநியாயம் இருக்கு பாருங்க, அப்ப அதுல இறை நம்பிக்கையோடு நம்ம கலந்துட்டோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருந்து வெளியே வந்துரும் போல, அவர்கள் நேர்வழி அற்றவர்கள் போல அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து அநியாயத்தை கலக்கக்கூடாது, சக மனிதனுக்கு செய்யக்கூடிய அநியாயத்தை பற்றி அல்லாஹ் சொல்றான் போல அப்படின்னு நினைச்சிட்டு போய் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹுவின் தூதர் அவங்க சொல்றாங்க, அந்த அநியாயம் என்பது இருக்குப்பா, மாற்று கருத்து இல்ல, அதற்கு அநியாயம் செய்தன்னு சொன்னா அல்லாஹ் அதற்கான தண்டனை கொடுத்துருவான். இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய அநியாயம் எது தெரியுமா? லுக்மான் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அநியா தனது மகனுக்கு சொன்ன அறிவுரை உனக்கு தெரியாதா? என்ன சொன்னாங்க? யா புனைய, என் அருமை மகனே, லா துஷ்ரிக்கு பில்லா, நீ அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியத்தை நீ செய்திராத. இன்ன ஷிர்க லதுமுன் அலீம், இந்த இணை வைப்பு காரியம் இருக்கிறதே அது மாபெரும் அநியாயமாகும். அல்லாஹ் சொல்லக்கூடிய அநியாயம் இதுதான். எப்படி தெளிவுபடுறாங்க பாருங்க. இறை நம்பிக்கையோடு அநியாயத்தை கலந்து விடக்கூடாது என்று சொல்லப்படுது. அந்த அநியாயம் என்பது என்னன்னு தெரியல. ரசூலா கிட்ட கேட்கிறாங்க, லுக்மான் தனது மகனுக்கு சொன்ன அநியாய சொன்ன அறிவுரை என்ன? நீங்க ஷிர்கு வைக்காதீங்கன்னு சொல்லி தன்னுடைய மகனுக்கு சொன்னாங்க. அந்த அநியாயம் தான்ப்பா சொல்லப்படுது.
அப்ப இறை நம்பிக்கையோடு நம்ம என்ன செய்யக்கூடாது? அநியாயத்தை, அதாவது இணை வைப்பு காரியத்தை கலந்து விடக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆனால் இன்றைக்கு இந்த இணை வைப்பு காரியத்தை கொஞ்சம் பாருங்க. இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நான் அல்லாஹுவை நம்பிக்கொண்டிருக்கிறேன், இறை தூதரை நான் பின்பற்றுகிறேன், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு தர்காக்களில் இருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோமா இல்லையா? சிந்திச்சு பாருங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? இறை நம்பிக்கை நீ கொண்டுட்டியா, அதுல நீ இணை வைப்பை என்ன செஞ்சிடாத, கலந்து விடாத. அப்படி கலந்து விட்டாய் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல நீ கிடையாது, நீ நேர்வழி பெற்றவனும் கிடையாது என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனத்தை தெளிவு பெறக்கூடியவர்களாக, அப்படி ஒரு தெளிவை பெற்றால்தான் சரியான ஒரு இறைய பாதையில் நம்மளால் என்ன செய்ய முடியும், பயணிக்க முடியும். அந்த பயண ஏற்பாடுகளை மேற்கொண்டவர்கள் தான் சஹாபாக்கள். அவ்வளவு தெளிவுபடுறாங்க. ஒரு வசனத்தை அப்படியே படிச்சுட்டு அதை அப்படியே கலந்து விடாமல் கூட அதுல அல்லாஹ் என்ன செய்யறான், என்ன சொல்றான் என்பதனை தெளிவு பெறக்கூடிய வகையிலே அவருடைய வாழ்க்கையினுடைய ஏற்பாடுகள் இருக்குதா இல்லையா? அதே போன்று இன்னொரு ஒரு வசனத்தை பாருங்க. சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி இருநூத்தி எண்பத்தி நான்காவது வசனம். தொழுகையில நம்ம அதிகமாக கேட்டிருப்போம். லில்லாஹி மாஃபி சமாவாத்தி வ மாஃபில் அர்ல் வ இன் துபுது மாஃபி அன்ஃபுசிக்கும் அவ் துஹ்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லாஹ். வானத்தில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வுக்குரியன. எவர்கள் ஒருவர் தாம் செய்யக்கூடிய விஷயத்தை வெளிப்படையாக செய்தாலும் சரி, உள்ளத்திலே தோன்றினாலும் சரி, அதை குறித்து அல்லாஹ் உங்களை விசாரிப்பான் என்ற வசனத்தை அல்லாஹ் அருளுகிறான். இந்த வசனத்தை என்ன செய்யறாங்க சஹாபாக்கள் கேட்கிறாங்க. உள்ளம் சார்ந்த விஷயத்திற்கும் அல்லாஹ் கேள்வி கேட்பான் போல. வெளிப்படையா செஞ்சாலும் கேள்வி இருக்கு, உள்ளத்துல தோன்றாலும் உனக்கு கேள்வி இருக்குப்பான்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப நாளைக்கு மறுமையினுடைய நிலைமை என்ன ஆகுது அப்படின்ற ஒரு அச்ச நிலைமையில ரசூலா கிட்ட போயிட்டு, அல்லாஹுவின் தூதர் அவர்களே, தொழுவ சொன்னீங்க நாங்க தொழுகிறோம், நோன்பு வைக்க சொன்னீங்க நாங்க வைக்கிறோம், ஜகாத் கொடுக்க சொன்னீங்க நாங்க கொடுக்கிறோம், அறவழியில போர் புரிய சொன்னீங்க எல்லாமே நாங்க செய்யறோம் எங்களுடைய சக்திக்கு உட்பட்டு. இப்போ உங்களுக்கு அல்லாஹ் ஒரு வசனத்தை அருளி இருக்கிறான். வெளிப்படையாக செய்தாலும் சரி, உள்ளத்திலே தோன்றினாலும் சரி, அதை குறித்து அல்லாஹ் விசாரிப்பன்றான். அப்படி விசாரிச்சுட்டான்னு சொன்னா எங்களுடைய நிலைமை என்ன ஆகுறது? கேட்கக்கூடிய பாயிண்ட் வேலிடு தானே. இன்னைக்கு ஒருத்தன் தவறு செய்யறான்னு சொன்னா எங்க அது பேஸாக இருக்குது? உள்ளம் தான் இருக்குது. உள்ளத்துல தோன்றினால்தான் நம்ம என்ன செய்வோம், அதை செயல் வடிவத்துல கொடுப்போம். அப்ப அதை குறித்து அல்லாஹுவின் தூதரத்துல கொஞ்சம் இந்த வசனத்தை கொஞ்சம் மாத்தி அமைக்க முடியுமா, கொஞ்சம் சலுகைகள் இருக்குமா அப்படின்ற ஒரு கருத்துல கேட்கிறாங்க சஹாபாக்கள். அல்லாஹுவின் தூதர் அவங்க ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்கிறாங்க, ஏம்பா இரு வேதக்காரர்கள் சொல்வதை போன்று நீ சொல்ல வரியா? இரு வேதக்காரர்கள் யாரு?
யூதர்களும் கிறிஸ்தவர்களும் என்ன சொன்னாங்களோ அதை போன்று நீ சொல்ல வரியா? என்ன சொன்னாங்க? வ அஸ்மஅனா வ அசைனா, நாங்கள் செவியேற்றோம் மாறு செய்தோம் சொன்னாங்க. அந்த மாதிரி நீ சொல்ல வரியா? அப்படி சொல்லாத. வ அஸ்மஅனா வ அத்தானா, நாங்கள் செவியேற்றோம் கட்டுப்பட்டோம்னு சொல்லு. அல்லாஹ் திருமலை சொல்லிட்டான்ல, உள்ளம் சார்ந்த விஷயத்திற்கு கேள்வி கேட்பேன்னு சொன்னா அதற்கேற்றால் போல் மாறிட்டு போ. அதை விட்டுட்டு கொஞ்சம் வசனத்தை இப்படி பண்ணலாம் அப்படி நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹுவின் தூதர் என்ன செய்யறாங்க? உபதேசத்தை செய்யறாங்க. சொன்ன உடனேங்க வஸ்மஅனா வ அத்தானா, நாங்கள் செவியேற்றோம் கட்டுப்பட்டோம்னு மாறுறாங்க. திருமறை குர்ஆனை தன்னுடைய வாழ்விலே எடுத்துட்டு வராங்க. இந்த செயல்பாடை பார்த்து அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்புடையவன் என்று சொல்றோமே, அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு மனிதனையும் அவருடைய சக்திக்கு அப்பாற்பட்டு நம்ம சோதிக்க மாட்டோம். லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். அந்த மனிதன் எதை சம்பாதித்தானோ அந்த நன்மை அவனுக்கு உண்டு. அந்த மனிதன் எந்த தீமையை சம்பாதித்தானோ அந்த தீமை அவனுக்கு உண்டு என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான்? சில சலுகையோடு வசனத்தை மாற்றி அமைக்கிறான். எப்படி முடியும்? அவர்களுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கு. திருக்குரானோடையே தொடர்பு வைக்கிறாங்க. திருமறை குரானுடைய வசனத்தை விளக்கம் பெறுவதில் அவ்வளவு ஆர்வம் செலுத்துறாங்க. திருமறை குரான்ல அல்லாஹ் இப்படி சொல்லிட்டானா அதற்கு நம்ம செயல் வடிவத்தை கொடுப்போம். அல்லாஹ் இதை தடுத்துட்டானா அதை விட்டு விலகி இருப்போம். இதே விஷயத்துல அல்லாஹ் வட்டியை பற்றி இப்படி சொல்றான். வட்டியை குறித்து அல்லாஹ் அவ்வளவு அதிகமாக எச்சரிக்கை செய்யறான். வட்டியின் பக்கம் போகாதீங்க, வட்டிக்காக நீங்க எழுதாதீங்க, வட்டி என்பது மாபெரும் பாவம். அதிலே அல்லாஹ் என்ன செய்கின்றான்? எனக்கு எதிராக நீ போர் புரிய தயாரா, வட்டி வாங்குறதா இருந்தா நீ எனக்கு எதிராக போருக்கு நீ வர அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்தை பார்க்கிறோம். இன்றைக்கு எத்தனை நபர்கள் சர்வ சாதாரணமாக அந்த வட்டியிலே இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். திருமணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில அழகான ஒரு வரையறையை சொல்றான். மனம் முடிக்கக்கூடிய மன மணமகன் தான் மணப்பெண்ணுக்கு என்ன செய்யணும்? மணக்குடியை கொடுக்கணும்னு சொல்றான். வஆத்துன் நிசா சதுகாத்து இன்ன நஹ்லா, நீங்கள் மனம் முடிக்கக்கூடிய மணப்பெண்ணின் மகரை, மனக்கொடையை மனம் உவர்ந்து நீங்கள் கொடுத்து திருமணம் செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இதை நம்ம செய்யறோம். பின்னாடி என்ன செய்யறோம்? அப்படியே வரதட்சணையும் வாங்கிறோம். எனக்கு அது வாங்கி கொடுங்க, இது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி இப்படி சொல்லக்கூடிய, இப்படி மாறக்கூடிய செயல்பாடுகள் இருக்குதா இல்லையா? திருமறை குர்ஆன் எதை போதிக்கிறது? எதை உங்களுடைய வாழ்க்கையில செயல்பட வேண்டும் என்று சொல்கிறது? ஆனால் அப்படி நம்ம செயல்படுறோமா? இல்ல.
அல்லாஹ் சொல்வதற்கு அப்படியே மாற்றமாக அல்லாஹ் அதிகமாக நீங்கள் அல்லாஹ்வின் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வின் நினைவு கூறக்கூடிய விஷயமாக நாம் மாறியிருந்தோம் என்று சொன்னால் இது போன்ற செயல்களிலிருந்து நாம் விலகி இருப்போமா இல்லையா? அல்லாஹ் இருக்கிறான், நாளைக்கு மறுமை இருக்குது, நாளைக்கு நம்ம மறுமை நம்பக்கூடியவங்களா இருக்கிறோம். என்றைக்கோ ஒரு நாள் நம்மளுக்கு மரணம் வரும். அப்படி நம்ம மரணிச்சிட்டோம்னு சொன்னா அல்லாஹ் நாளை மறுமையில எழுப்புவான். அந்த மறுமையினுடைய விசாரணை என்பது அவ்வளவு கடினமானது. அப்படி நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் திருமறை குர்ஆனோடு தொடர்பு இருக்குன்னு வைங்களேன், அது நமக்கு பரிந்துரை செய்யும். இந்த மனிதர் படிச்சாரு, மனனம் செய்தாரு, இவர் அவருடைய வாழ்க்கையில நான் இந்த வசனம் என்னென்ன சொல்லிச்சோ அதன்படி செயல்பட்டாரு. ஒரு கட்டத்திலே ஒரு சூழலிலே குடும்பங்கள் வந்து இதை செய்ப்பா, இஸ்லாத்திற்கு மாற்றமானதை நீ செய் என்று சொன்னார்கள். அதை விட்டும் இவர் என்ன செஞ்சாரு? விலகி இருந்தாரு. ஏன் விலகி இருந்தார்? அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்கின்ற அந்த ஒற்றை காரணத்திற்காக இந்த உலகத்திலே மனிதர்களை புறக்கணித்தார். அல்லாஹ்வுடைய வசனத்திற்கு உயிரோட்டத்தை கொடுக்கணும், அதன்படி என்னுடைய வாழ்க்கையை நான் அமைக்கணும். அப்படி நாம் அமைச்சிருந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அந்த பரிந்துரை நம்மளுக்கு கிடைக்கும். திருமறை குர்ஆனுடைய பரிந்துரை. அப்படி இருக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. அப்படி இருந்திருந்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையிலே நம்முடைய வாழ்க்கையினுடைய பயணம் என்பது வெற்றியானது. அதான் அல்லாஹும் சொல்கின்றான், திருமறை குர்ஆனோடு நாம் தொடர்பு வைத்திருந்தோம் என்று சொன்னால் எல்லா விஷயங்களும் இலகுவாகிவிடும். அதே போன்று எல்லாத்தையும் நான் கத்துக்கிட்டேன், எல்லாமே எனக்கு தெரியும், பெருமை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயமும் வந்துவிட்டது என்று சொன்னால் கதை க்ளோஸ், முடிஞ்சு போச்சு. எந்த நன்மையை சம்பாதிச்சாலும் அந்த நன்மைக்கான கூலி அங்க பெற முடியாது, ஒற்றே ஒற்ற குணத்தினால. ஆகையினால் அன்பிற்குரியவர்களே, திருமறை குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்விலாக்கக்கூடிய அந்த விஷயத்தை நாம் ஏற்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நாளை மறுமையிலே வெற்றி என்று இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நமக்கு உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்தி தருவான் என்று கூறி எனது இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.